Good morning to everyone. இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க தலைப்பு வந்து தெளிந்த நீரோடை அல்ல துயரரின் மொழி. ஒரு பெரிய தலைப்பு தான். இதை எடுத்ததுக்கு காரணம், நான் பார்த்த எந்த பேஷண்ட்டுமே எல்லாத்தையும் சொல்லிட மாட்டாங்க, தெளிவாகவும் சொல்ல மாட்டாங்க. நம்ம மெட்ரியா மெடிக்கா ரெப்பர்ட்ரி நம்ம படித்த படிப்பு மாதிரி அவங்க பேச மாட்டாங்க. அவங்க பேசுவதெல்லாம் லோக்கல் லாங்குவேஜ், சமூக மொழி, வட்டார மொழி, ஜாதிய மொழி, இனமொழி, மத மொழி, ஜாகிரபி சார்ந்ததா இருக்கும். அந்த மொழி வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட பழக்கமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். நீங்க மதுரையில் இருக்கீங்கன்னா சேலத்துல இருந்து ஒருத்தர் வர்றாருன்னா எனக்கு அரிப்பு இருக்குன்னு சொல்ல மாட்டார், மயமயான ஆயுதம்பாங்க, உங்களுக்கு புரியாது. இப்படி பல்வேறு மொழிகளை அவங்க தன்னோட கஷ்டத்தை சொல்லுவாங்க. அலோபதிக்கு வந்து இது ரொம்ப ஈஸி. அரிப்புனா பார்ப்பாங்க, அப்படியே பார்த்துட்டு செதில் செதிலா உதிருது, அதனுடைய ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்க இது சொரியாசிஸ், இது எக்ஸிமா அப்படின்னு அதை பிரிச்சுட்டு அதுக்கேற்ற கிரீமை எடுத்து கொடுத்துருவாங்க. இது யூனிவர்சல் அப்ளிகேஷன். நூறு பேர் வந்தா நூறு பேருக்கும் இதான் மருந்து, கொஞ்சம் வேணா வேறுபடும், அவ்வளவுதான். ஆனா ஹோமியோபதியில அப்படி இல்லை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மருந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். அவங்க பேசுற பேச்சு நமக்கு புரியணும், அதை ஹோமியோபதிக்கு லாங்குவேஜா கன்வெர்ட் பண்ணணும். நாம எதிர்பார்த்ததை அவங்க பேச மாட்டாங்க. நாம எப்படி இருக்குன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க. சிலவங்க ஏன் சொல்லணும்னு நினைப்பாங்க, இதெல்லாம் எதுக்கு சொல்லணும், நான் தான் ரூபா கொடுத்தேன், நீங்க தானே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னவங்களும் உண்டு. இப்படி அனுபவங்கள்லாம் இருக்கு. ரொம்ப கஷ்டம். அப்படி ஒரு தெளிந்த நீரோடையாக நோயாளிகளுடைய மொழி இல்லை. ஹோமியோபதிக்கு ரொம்ப எளிமையாகவும் இல்லை. அது கலங்கி போன குட்டை மாதிரி தான் கிடக்குது. இதுல நீங்க கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம். எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த டாஸ்க்கு தான் நான் ஹோமியோபதி பிராக்டிஸ் ஆரம்பிச்சதுல இருந்து நானும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே வரேன். நான் என்னுடைய அனுபவத்துல நான் வந்து இத வேற ஒரு வடிவத்துல பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு காலகட்டத்துக்கு மேல எல்லா மாஸ்டர்களுடைய படிப்புகளையும் படிச்சுட்டு எனக்கேத்த ஒரு ஸ்டைலை உண்டாக்கிக்கிட்டேன். இந்த சமூகத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த சமூக மனிதர்களை எப்படி கேள்வி கேட்டா பதில் சொல்லுவாங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த வடிவத்துல தான் நான் எடுத்துக்கிட்டேன். இதுல லீடிங் கொஸ்டின் நான் கேட்கறது உண்டு, கன்ஃபர்மேட்டரிக்காகவும் கேட்பேன், சில விஷயங்களுக்கு லீடிங் கொஸ்டின் போட்டு கேட்கறது உண்டு. இதெல்லாம் இன்அட்மிசபிள் இன் ஹோமியோபதிக் பிரின்சிபல் அப்படின்னு சொல்லுவாங்க, especially in art of case டேக்கிங்ல. ஆனா நான் அதெல்லாம் கவலைப்படுறது இல்லை. ஏன்னா இந்த மனிதர்கள்ட்ட இருந்து நீங்க பெறணும்னா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல உடைச்சு வெளியே வர வேண்டிய சூழல் இருக்கு. இப்படியாக தான் நான் பார்த்திருக்கேன். சிலவங்க வந்து பேசக்கூட மாட்டாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டா வாயை கூட திறக்க மாட்டாங்க. அப்படி பேஷண்ட்டுகளையும் பார்த்திருக்கேன்.
இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கெல்லாம் பார்த்து எனக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கு. அந்த அனுபவத்தை நான் ஒவ்வொரு விஷயமாக கோடிட்டு நீ உங்களுக்கு சொல்லணும்னா கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் ஆகும். அதனால ஒவ்வொரு கேஸா எடுத்துட்டு அந்த கேஸ்ல நான் எப்படி நான் டேக்கிள் பண்ணேங்கிறத சொன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு பாக்குறேன். அதான் உங்ககிட்ட ப்ரெசென்ட் பண்ணலான் இருக்கேன். ஒரு கேஸ், அவங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடில் ஷோல்டர் பெயின், லெஃப்ட் சைடில் பெயின் வந்துட்டாவே பிரச்சனை தான். அவங்களுக்கு என்னன்னா ஹார்ட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமான்னு பயம் வந்துடும். ஹார்ட் டாக்டரை போய் பார்ப்பாங்க. அவர் வந்து எல்லாத்தையும் எக்கோ கார்டியோகிராம், அது இசிஜி எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு அவர் ஒரு முடிவுக்கு வருவார். ஒன்றும் இல்லைம்மா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெயின் கில்லர் ஏதாவது கொடுத்து அனுப்புவார். நீங்கள் எதுக்கும் ஒரு ஆர்த்தோவை கன்சல்ட் பண்ணிக்கிங்கம்பாங்க. ஆர்த்தோ டாக்டர் எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுவார்னா ஒரு நியூரோ டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவார். அங்கேயும் சரியாகலைன்னா விதி விட்ட பையன்னு சொல்லிட்டு அவங்க கண்ட களிம்புகள் எல்லாம் தேய்க்க ஆரம்பிச்சிருவாங்க, எண்ணெய்களை தேய்க்க ஆரம்பிச்சிருவாங்க, நாட்டு வைத்தியங்கள் பார்க்க ஆரம்பிப்பாங்க, அப்புறம் ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதம் எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிப்பாங்க. இப்படி பார்த்து ஓஞ்சி போய் ஒரு அம்மா என்கிட்ட வந்திருக்காங்க. போன்ல தான் கேட்கறாங்க, என் பையன் பேச சொன்னா அதான் பேசுறேன். எடுத்தோன்னா டைலாக் பார்த்தீங்களா, என் பையன் பேச சொல்றான் அதனால பேசுறேன். அதாவது அவங்க மகன் வந்து அம்மா இந்த மாதிரி இந்த டாக்டர்கிட்ட இந்த நம்பர் கொடுத்துருக்க பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னங்க பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். வலிக்குதுங்க. எங்கம்மா வலிக்குது? அதாவது தோள்பட்டையில வலிக்குது. இடது பக்கமா வலது பக்கமா? இடது பக்கம். எப்படிம்மா வலிக்குது அப்படின்னு கேட்டேன். சார் டாக்டர்கிட்ட பேசி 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 ஓஞ்சு போயிட்டேன் சார். எனக்கு கஷ்டமா இருக்கு, சங்கடமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, சங்கடமா இருக்கு. ஒரு டாக்டர் மாத்தி ஒரு டாக்டர் மாத்தி இப்படியே வந்துட்டு இருக்கேன். கை வலிக்குது சார். இன்னும் இந்த அம்மாட்ட ஏதாவது கேட்க முடியுமா? நான் ஒவ்வொன்றா சொல்றேன், கொஞ்சம் கேட்டுட்டு ஆமா இல்லைன்னு மட்டும் சொன்னா போதுமா? கடுகடுன்னு வலிக்குதா, உழையுதா, பிடிச்ச மாதிரி இருக்கா, இழுத்த மாதிரி இருக்கா, ஊசி குத்துற மாதிரி இருக்கா, எரியுதா? வலிக்குது சார். எப்படி இருக்கும்? ஒன்னும் பதில் இல்லை. கையை தூக்குனா எப்படி இருக்குமா? கையை தூக்குனாலும் வலிக்குது, கையை இறக்கி விட்டாலும் வலிக்குது, படுத்தாலும் வலிக்குது, நின்னாலும் வலிக்குது, உட்கார்ந்தாலும் வலிக்குது, எப்ப பார்த்தாலும் வலிச்சுக்கிட்டே இருக்கு. இது எப்படி புரிஞ்சுக்குவீங்க? அம்மா எப்படிம்மா காலையில மத்தியானம் சாயந்தரம் அதை சொன்னல சார், வலிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொன்னேன்ல. பார்த்தா அந்த அம்மா கோபமா பேசுற மாதிரி இருக்கு, நல்லா தெரியுது, வலிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. சரிங்கம்மா, படுக்கும்போது, நிற்கும் போது, வேலை செய்யும் போது, நடக்கும் போது, உட்கார்ந்து இருக்கும் போது எப்ப அதிகமா வலிக்குது, எப்ப குறையுது? சார் என்ன சார் சொல்றது, நின்றுட்டு இருக்கும்போது ரொம்ப அதிகமா இருக்கு சார். அதை வேலை செஞ்சுட்டு இருப்பானா, அப்ப வேலை நின்றுட்டு தானே வேலை செய்யணும் சமையல் கட்டுல, அப்ப வலி கூடுதலா இருக்கு. நீங்க என்னம்மா படிச்சிருக்கீங்கன்னா எம்ஏ எம்எட் படிச்சிருக்கேன்.
என்னம்மா இருக்குங்க? நான் டீச்சரா இருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டேன். என்ன டீச்சர்? Higher secondary teacher. போதுங்களா? அவங்க பேச்சே எப்படி இருக்கு, நீங்க எப்படி மருந்து எடுப்பீங்க? இதுதான் சிக்கல். தெளிந்த நீரோடையாக துயரரின் மொழி இல்லை. கோபம் அதிகமா இருக்கு, நாம கேட்டதுக்கு சரியான பதில் இல்லை, ஏனோ வேண்டாம் வெறுப்பா பேசுறாங்க. முதல் இடத்துல சொல்லிட்டாங்க, பையன் பேச சொன்னா அதனால பேசினேன், முடிஞ்சிருச்சு, அங்கேயே முடிஞ்சிருச்சு. எத்தனை டாக்டர்கிட்ட போறது சார், வேற வேலை இல்லை, என்ன சார் பண்றது அப்படின்னு சொல்ற. என்ன மருந்து கொடுக்கலாம்? அப்ப இந்த கேஸை வந்து எப்படி அணுகிறது அப்படின்னு பார்க்கணும். கற்பனையில அணுகக்கூடாது. இரிட்டபிலிட்டி டூரிங் பெயின் எடுத்துடக்கூடாது. இருக்கலாம் மேபி, ஆனா அப்படி எடுத்துடக்கூடாது. நான் அப்படிலாம் எடுக்கிறது இல்லை. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு அவங்க சொல்றாங்க பாத்தீங்களா, எத்தனை டாக்டர்கிட்ட போறது, போயிட்டு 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 வர்றது எனக்கே வெறுத்து போச்சு. திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கிறது எனக்கே சங்கடமா இருக்கு, ரொம்ப சங்கடமா இருக்கு. இது எடுக்கணும், இது முக்கியமானது. இது எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொன்னா, ஆர்ஓஹெச்ல வந்து ஒரு ரூப்ரிக் இருக்கு சார். இந்த நோய் வருது போகுது, வருது போகுது, வருது போகுது சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், சங்கடமா இருக்கு. Ailments from embarrassment. அதே தான் இங்க வேற வடிவத்தை சொல்ற. எத்தனை டாக்டர்கிட்ட போயிட்டு போயிட்டு வர்றது சங்கடமா இருக்கு. ரெண்டும் ஒண்ணுதான், இந்த ஃபீல் வந்து ஒண்ணுதான், அவங்க உள்ளார்ந்த மொழி வந்து இதுதான். இப்ப பாத்தீங்களா, குட்டைய களைச்சி அது நீரோடையாக மாற்றுவதற்கு என்ன பண்ணணும்? வாய்க்கா வெட்டி ஓட விடணும். ஓட விட்டாதான் அது மண்ணுல உறிஞ்சி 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 போகும்போது அது தெளிந்த நீரோடையாக போகும். அப்ப என்ன பண்ணணும்? அந்த மொழியை கன்வெர்ட் பண்ண தெரியணும். அதுக்கு நீங்க டீகன்ஸ்ட்ரக்ஷன் தெரியணும். எப்படி எப்படிலாம் நம்ம படிக்கணும், அவரோட ஃபீல் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அப்படி இருந்தாதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்ப கான்ஸ்டன்ட் உரையாடல் வச்சுக்கணும், தேங்க விடக்கூடாது, அவங்கள ஓட விடணும். ஓட விட்டாதான் தண்ணி என்ன ஆகும், தெளிய ஆரம்பிக்கும். மண்ணுல படப்பட, கரையில படப்பட, ஓட ஓட மண்ணு உறிஞ்சி உறிஞ்சி அந்த அழுக்குகள்லாம் டெபாசிட் ஆகி நீரோடை எப்படி இருக்கும், தெளிவாக போகும். தேங்க விடக்கூடாது, பேசிக்கிட்டே இருக்கும் உரையாடல். அந்த உரையாடல் ரொம்ப சுமூகமாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், எளிமையாக இருக்கணும், கரடு முரடாக இருக்கக்கூடாது. என்ன கேள்வி கேட்கணுங்கிறத பார்த்து கேட்கணும். அடுத்து சதா வலிச்சுக்கிட்டு இருக்கு, எப்ப பார்த்தாலும் வலிச்சுக்கிட்டு இருக்கு. Delusion being injured. அப்புறம் இன்னொன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த வலி என்னை விட மாட்டேங்குது சார், அதுதான் என்னைய ட்ரிகர் பண்ண வச்சது. இந்த வலி என்னை விட மாட்டேங்குது. நான் எத்தனையோ டாக்டர்கிட்ட போயிட்டேன், வலி இருந்துகிட்டே இருக்கு. பாத்தீங்களா, மொழி வந்து ஒரு சரியான ஒரு கதைக்கு வருது பாத்தீங்களா. அங்கு இங்கு ஒண்ணுமாக இருந்த சிதறி இருந்த மொழி ஒண்ணு என்னை விட மாட்டேங்குது வலி. Delusion possessed being, being possessed. Rubrical லாங்குவேஜில் இப்படி தான் எழுதியிருப்பாங்க. டெலூஷன் பொசஸ்டு பீயிங்னு அந்த ஆல்பபெட்டில் வர்றதுக்காக இப்படி எழுதியிருப்பாங்க. இதை நீங்கள் மாற்றி படிச்சுக்கோங்க. இந்த மூணு ரூபரிக்கை போட்டிங்கன்னா ஒரே மருந்து தான் வரும். சல்ஃபர், சல்ஃபர் த்ரீ எக்ஸ் தான் கொடுத்தேன் சார். மூணு நாள் கழிச்சு சொன்னாங்க நல்லா குறைஞ்சிருக்கு சார், ஆனால் திருப்பி வந்துருச்சு சார். தண்ணியில கலந்து மூணு தடவை ஒவ்வொரு ஸ்பூனா பத்து பத்து தடவை கலக்கி கலக்கி குடிங்க அப்படின்னு. நாலாவது நாள் கூப்பிடும், சார் தொண்ணூறு சதமானம் போயிருச்சு சார். இன்னொரு மூணு நாள் நல்லா கலக்கி ஒவ்வொரு ஸ்பூனாக சாப்பிடுங்க. நல்லா சாப்பிட்டாங்க சார். தொண்ணூத்தெட்டு சதமானம் போச்சு. போச்சுடா அப்படின்ட்டு ஒரு ரெண்டு நாள் விடுங்க சார், மருந்து இன்னும் ஒரு ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டோமா அப்படின்னாங்க. இன்னும் நாலு நாள் கூட எடுங்கன்னு சொல்லிட்டு நாலு நாள் கலக்கி சாப்பிட்டு சொன்னோம். அப்புறம் சுத்தமா போச்சு. பார்த்தீங்களா எப்படி கேஸ் எடுக்கணுங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்னொரு கேஸ், இந்த கேஸ் வந்து எப்படின்னா அரிப்பு முகத்துல இதெல்லாம் எரப்ஷன்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு, அரிக்குது. ஸ்கூல் கோயிங் கேர்ள், இவங்ககிட்ட நீங்க என்ன கேட்டுற முடியும்? அவங்க அம்மா சொல்றாங்க அரிக்குது, நான் ஆயின்மெண்ட்லாம் போட்டு பார்த்தோம் ஒன்றும் கேட்கல, டாக்டரை பார்த்தோம் ஒன்றும் கேட்கல, அதனால வந்திருக்கோம் அப்படின்னு. அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். அரிக்குது சார். ஸ்கூல்ல என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். வீட்டுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். வீட்டுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸ்கூல்ல வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து திடீர்னு என்னை விட்டு வெளியே போயிட்டான், எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அவ என்னை விட்டு போனது எனக்கு தாங்க முடியல, ஒரு மாதிரி சங்கடத்தை உண்டாக்கிடுச்சு. அது எனக்கு ரொம்ப எதுவும் இல்லாத போல ஒன்று தோணிடுச்சு. அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. சரி அரிப்பு எப்படி இருக்குன்னா அவங்க அம்மாட்ட கொடுங்க அப்படின்னா அம்மாட்ட கேட்டேன், வரட்டு வரட்டுன்னு இழுக்கிறா சார், போதும் எனக்கு இது போதும். ஏன்னா என்னுடைய அனுபவம் இது போதும்னு சொல்லுது. இங்க என்னன்னா ஒரு பெண்ணோட நல்ல நட்பு இருக்கு, ரெண்டு பெண்கள் தான் நல்லா பேசுறாங்க, பழகுறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் தான். திடீர்னு அந்த பொண்ணு விலகணும்னு இந்த பொண்ணு கொஞ்சம் தடுமாற்றம் வந்துருச்சு, பேதலிச்சிருச்சு. அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படியே ஆயிடுச்சு. இது கிட்டத்தட்ட ஸ்டாண்ட் ஸ்டில் மாதிரி தான். இதான் அதோட உணர்வு. என்ன பண்றதுன்னே தெரியல. வேற ஒரு ஃப்ரெண்டை பிடிச்சி வேற மாதிரி ஒரு சூழலை உருவாக்குறதுக்கு அதுக்கால முடியல, அப்படியே நின்றுச்சு. அது மனதளவுல பாதிச்சு உடல் அளவுல நோயாக மாறிடுச்சு. இது நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இது ஆக்சுவலா பேசிக்ல என்ன கிளிங்கிங் டு பர்சன் தான். அப்புறம் hands, just scratching the hands with hands அப்படின்னு ஒரு ரூப்ரிக் இருக்கு. மைண்ட் ஸ்கிராச்சிங் வித் ஹேண்ட்ஸ் அப்படின்ட்டு ரெண்டுலையும் கம்பைன் பண்ணீங்கன்னா ஸ்டமோனியம் வரும். ஸ்டமோனியத்தை கொடுத்தோன்னே அப்படியே அரிப்பெல்லாம் குறைஞ்சி நல்லா ஆயிடுச்சு. ஆனா முழுமையா சரியாது. அடுத்த இடம் வரும்போது அரிப்புலாம் கன்சிடரபிளா குறைஞ்சிருக்கு, அந்த எரப்ஷன்லாம் குறைஞ்சிருக்கு. ஆனா கழுத்து பகுதி இந்த மடக்கிற எங்கெங்கெல்லாம் வேர்வை அதிகமா இருக்கோ அங்கெல்லாம் வருது. அப்புறம் அந்த மருந்து ஏதாவது இடையில போட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். முதல் போட்டதுதான் சார், அதுக்கடுத்து போடலை, ஆனா நல்லா குறைஞ்சிருச்சு, ஆனா அந்த வேர்க்கிற இடத்துல அதிகமா வருது அப்படின்னு. இப்ப அந்த பொண்ணு பத்தி என்னம்மா நினைக்கிறீங்க? இப்ப அந்த மாதிரி எல்லாம் இல்லை, பழைய மாதிரி அப்படியே ஒரு மாதிரி என்ன செய்யறதுன்னு தெரியாம இருந்தேன், அதெல்லாம் இப்ப இல்லை. அவ இருந்துட்டு போறா, நான் இருக்கிறேன் அப்படின்னு விட்டுட்டு நான் பேசாம என் வேலையை பார்க்க அது பார்க்க அப்படின்ட்டு இருந்துட்டோம். ஆனா ரெண்டு பேரும் பிரிஞ்சது பிரிஞ்சதுதான் அப்படின்னு. இப்ப பெர்ஸ்பிரேஷன் அக்ரவேஷன், அதாவது இச்சிங் அக்ரவேஷன் டூரிங் பெர்ஸ்பிரேஷன், இல்லைன்னா எங்கெங்க வேர்க்குதோ அங்கெல்லாம் அரிக்குது அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். அதுல பார்த்துட்டு there is a great division between herself and others அப்படின்னு எடுத்து நேட்ரம் கார்ப் கொடுத்தோம். கொடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா அந்த எரப்ஷன் எல்லாமே குறைய ஆரம்பிச்சு. அந்த வேர்க்கிற இடத்துல அரிப்பு வர்றது, எரப்ஷன் வர்றதெல்லாம் குறைய ஆரம்பிச்சு. இதுதான் சேஞ்ச். அப்ப எடுத்த எடுப்புலேயே நேட்ரம் கார்ப் கொடுக்கலாமான்னு கேட்டீங்கன்னா அது சொல்லலை, அதுக்கான சூழலும் இல்லை. ஏன்னா நம்ம என்கிட்ட வரும்போது அதுக்கான அமைப்பும் இல்லை. அப்ப என்ன சொல்லுவாங்க, நான் அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில் ஆகிட்டேன் அப்படிங்கிறது தான் சொல்ல வருவாங்க. அந்த இடத்துல இருக்கிற மருந்து தான் நம்ம கொடுக்க முடியும். அதை வச்சுதான் நான் ஸ்ட்ரமோனியம் கொடுத்தேன். போக போக தான் அவங்க இப்ப நான் சகஜமாயிட்டேன், நான் பேசாம என் வேலையை பார்க்க அவ வேலையை பார்க்க ரெண்டு பேருக்கும் பிரிவினை ஆயிடுச்சு சார் அப்படின்னு சொல்றாங்க. அதை வச்சு இந்த பெர்ஸ்பிரேஷனை வச்சு மருந்து கொடுக்கும்போது அற்புதமா வேலை செஞ்சது. நேட்ரம் கார்ப் வந்து அந்த கேஸை கம்ப்ளீட் பண்ணும். பார்த்தீங்களா? அப்புறம் இன்னொரு டயபெட்டிக் கேஸ், அவருக்கு வந்து ஃபாஸ்டிங்கும் போஸ்ட் பிராண்டியலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. முந்நூறுக்கு மேலே போயிடுச்சுன்னு வச்சுங்க பிபி. ஃபாஸ்டிங்கும் அதே மாதிரி அபவுட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே போயிடுச்சு. இவர் வந்து இதுக்கு முன்னாடி என்கிட்ட ஹிப் பெயின் மற்ற பெயின் பிரச்சனைக்காக என்கிட்ட வந்திருக்காரு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம். இப்போதான் டயபெட்டிக் வரார். என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டேன். சார் டயபெட்டிக் இருக்கு, நான் ஹோமியோபதி வீட்டு பக்கத்துல பார்த்தேன், ஒன்றும் சரியா கேட்கல, அலோபதி போறதுக்கு சங்கடமா இருக்கு, அதனால வந்தேன் அப்படின்னு. பேசாம அலோபதி பார்த்துடலாமுங்க, டயபெட்டிக் வந்து உணவுல ரொம்ப கட்டுப்பாடு இருக்கணும், நம்ம உணவு மாத்திட்டோம்னா கூடிரும் சார், நான் உணவுல கட்டுப்பாடா இருக்கேன், நீங்க மருந்து கொடுங்க அப்படின்ட்டு. எனக்கு வேற வழி இல்லை, சரி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கேஸ் எடுத்தா அவர் பிஸ்னஸ் பண்றாரு. உங்களுக்கு மனசுல என்ன கவலைன்னா ஒரு கவலை இல்லை, முடிஞ்சிச்சு. எடுத்த எடுப்புல எல்லாரும் சொல்ற வார்த்தை ஒரு கவலையும் இல்லை. வேற எதை பத்தி நினைப்பீங்க? பிசினஸ் பத்தி நினைப்பீங்க. இப்ப என்ன இருக்குன்னா கொஞ்சம் சுகர் அதிகமா இருக்கனால தேர்ஸ்ட் இருக்கு, பசி அதிகமா இருக்குது, கஷ்டமா இருக்கு, டயர்டா, டிராவல் கொஞ்சம் அதிகம், ஒர்க்கு லோடும் அதிகம், வேற எதுவுமே பேசல. இது எல்லாம் அவருடைய சமூக மொழி, அவர் வேலை செய்யற இடத்துல நடக்கிற பிரச்சனையும் சமூகத்துல பேசுற மொழியும் அப்படியே பேசி முடிக்கிறார். இதை கன்வெர்ட் பண்ணி நீங்க ஹோமியோபதியில கொடுத்தீங்கன்னா வேலை செய்யாது. சார் நீங்க பிசினஸ் பண்றீங்கல்ல, ஏதாவது வரவு செலவுல ஏதாவது சிக்கலாயிருக்கு? அது ஆயிருக்கு சார். எவ்வளோ ஆயிருக்கு சார்? அது கொஞ்சம் லட்சக்கணக்கில் போயிருச்சு சார். திருப்பி கிடைச்சிச்சுன்னா கிடைக்கல சார். அது உங்களை பாதிச்சது? ஆமா சார் பாதிக்குது. அது வந்திருந்தா இப்ப இவ்வளவு சிரமம் எனக்கு இருந்திருக்காது. இப்பதான் சொல்றாரு. இது கேட்டதுனாலதான் சொல்றாரு, இல்லாட்டி சொல்லவே போறதில்லை. இந்த இடத்துல லீடிங் கொஸ்டின் போட்டுதான் ஆகணும், இல்லைன்னா அவர் சொல்ல மாட்டார். Ailments from loss of business, வேற எதை கேட்டாலும் அவரால் சொல்ல முடியல. அப்படியே பார்த்தேன், இவரை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்துட்டு ailments from loss of money அப்படிங்கிற ailments from loss of money அப்படிங்கிறதுல பொசிஷன்ல ailments from loss of money அப்படிங்கிற ரூப்ரிக்கில் இருக்கிற மருந்துகள் எல்லாம் பார்த்தேன். அந்த மருந்துகள்ல ஒவ்வொரு மருந்துக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர்ல இவர் எந்த மருந்துல வருவாருங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் நான் அவர்கிட்ட கேட்ட கேள்வி வந்து, பொதுவாக வீட்லையும் வேலை செய்யற இடத்துலயும் எப்படி நடந்துக்குவீங்க அப்படிங்கிற, சாஃப்டா தான் சார் இருப்பேன், அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவேன், ரொம்ப முரண்பட மாட்டேன், ரொம்ப தகராறுலாம் பண்ண மாட்டேன், அட்ஜஸ்ட் பண்ணி எல்லா இடத்துலையும் போயிடுவேன். ஈல்டிங் டிஸ்போசிஷன், இது அவருடைய personality, natural temperament. Ailments from loss of money அது ஒண்ணு, ஈல்டிங் டிஸ்போசிஷன். இந்த ரெண்டையும் பார்த்தோன்னே எனக்கு ஒரு பிக்சர் கிடைக்குது. அந்த பிக்சர் கிடைச்சோன்னே அடுத்த கேள்வி என்ன கேட்குது, உங்க சோகத்தை பகிர்ந்துக்குவீங்களா பகிர்ந்து மாட்டீங்களா? இதுல எல்லாம் எனக்கு தெரியும், இது இதை தான் சொல்லுவாருன்னு எனக்கு முன்கூட்டியே தெரியும் சார். ஒரு பொழுதும் சொல்ல மாட்டேன் சார். இப்ப மணி லாஸ் ஆனது கூட வீட்டுக்கு தெரியாது சார். யாருக்கிட்டையும் என்னோட சோகமான விஷயத்தை சொல்லவே மாட்டேன். கிரீஃப் அன்டெமான்ஸ்ட்ரேட்டிவ். மூணையும் பார்த்தீங்கன்னா இக்னிஷியா வருது. இக்னிஷியா த்ரீ எக்ஸ் வாரத்துக்கு மூணு நாள், ஒரு பதினஞ்சு நாள் கொடுத்துட்டு சுகர் டெஸ்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு. அதே மாதிரி வ வந்தார். பார்த்தீங்கன்னா பிபியும் குறைஞ்சிருச்சு, ஃபாஸ்டிங்கும் குறைஞ்சிருச்சு. அப்புறம் நூறு தடவை மருந்து கொடுத்துட்டு எனக்கு ஃபோனில் பண்ணாரு. பண்ணும்போது அவர் சொல்றாரு, நல்லா குறைஞ்சிருச்சு சார், எனக்கே ஆச்சரியமா இருக்கு, டயபெட்டிக் இந்த அளவுக்கு குறையுமா அப்படிங்கிறது. இப்போ உணவு கட்டுப்பாடுலேயே இருக்காரு, வாக்கிங் போறாரு, அதே போல நல்லாவும் மருந்து சூட்டபுளா அமைஞ்சிருச்சு, அப்ராப்ரியேட் ரெமடியா இருக்கிறதுனால நல்லா டிராஸ்டிக்கா குறைஞ்சி, அதாவது சுகர் லெவல் நல்லா குறைஞ்சி ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ற அளவுக்கு உண்டு. ஆனா முழுமையா ரிவர்ஸ் ஆகி குணமாகல. இந்த கேஸ் வந்து பல நாட்கள் பார்க்கணும். இது மருந்துகள் மாறலாம், வேற வகையான மருந்துகள் கொடுக்க வேண்டிய சூழல் வரலாம். இதெல்லாம் டயபெட்டிக் கேஸ்ல நான் கொடுத்த குறைஞ்சி போச்சு அப்படின்ட்டு நம்ம பெருமை பேச வேண்டிய அவசியம் இல்லை. இதை லாங் ரன்ல பார்த்துட்டு தான் நம்ம முடிவு செய்யணும். ஆனா எனக்கு கிடைச்ச அனுபவத்துல இன்னைக்கு எடுத்த தலைப்புக்கு எப்படி பேஷண்ட் எல்லாம் பேசுவாங்க, பேச மறுப்பாங்க, அதுல எப்படி நம்ம மருந்து கண்டுபிடிப்பதற்கு நம்ம என்னென்ன வேலைகள்லாம் செய்ய வேண்டியது இருக்குங்கிறதுக்காக இந்த கேஸை சொன்னேன். அடுத்து இன்னொரு கேஸ், இது சொரியாசிஸ். தலையிலிருந்து உடம்பெல்லாம் சொரியாசிஸ், அரிப்பு அதிகமா இருக்கு, கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஆக்வர்டாக தான் இருக்கு.
அவங்க வீட்டு வேலைகள் செஞ்சு வாழ்க்கை நடத்துறவங்க. அவங்ககிட்ட நான் கேட்டேன், என்னம்மா மனசுல பிரச்சனை? ஒரு பிரச்சனை இல்லை. எடுத்த உடனே எல்லாரும் சொல்ற வார்த்தை ஒரு பிரச்சனை இல்லை. எப்ப அரிப்பு அதிகமா இருக்கு? நைட்ல அதிகமா இருக்கு. மருந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அடுத்து கேட்ட கேள்வி, உங்களுக்கும் வீட்டுக்காருக்கும் பிரச்சனை என்னன்னு கேட்டேன். ஏன்னா இதெல்லாம் அனுபவம், என்னோட அனுபவம். என் வீட்டுக்காரர் கூட நான் இல்லை சார். அதான் கேட்டேன், மனசுல என்ன கவலைன்னு கேட்டேன்னு சொல்ல மாட்டேன்ட்டீங்க. இப்ப நானும் அவரும் இல்லை சார், அதனால நான் நல்லா இருக்கேன் சார். இதுக்கு முன்னாடி எப்படி அவர் இருக்கும்போது ஏகப்பட்ட பிரச்சனை சார், அதில் தான் பாதிச்சேன் சார், அப்பதான் இதெல்லாம் வந்து பார்த்தீங்களா. இப்ப நம்ம இப்படி கேட்டதுனாலதான் இதை சொன்னாங்க, அப்படி சொல்லவே மாட்டாங்க. அதனாலதான் இந்திய சமூகத்துல என்னைய பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் பேஷண்ட் சொல்லிடுவாங்கன்னா சொல்லவே மாட்டாங்க. ஐய மட்டும் கேட்காதீங்க, தன்னிலையை மட்டும் கேள்வியாக வைக்காதீங்க, புறத்தையும் ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணி புறத்தை பத்தியான கேள்விகளை எழுப்புங்க. அப்புறம் புறத்துக்கும் அகத்துக்குமான உறவை நீங்க பேசுனீங்கன்னா தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அவங்க உள்ளுக்கு இருக்கிற கஷ்டங்கள் வெளியே வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உறவு முறையில உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கணும். உங்களுக்கும் உங்க அப்பா அம்மாவுக்கும் என்ன பிரச்சனை, உங்களுக்கும் உங்கள் கணவன் குழந்தைகளுக்கும் என்ன பிரச்சனை, உங்களுக்கும் உங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டருக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கும் உங்க சொந்தக்காரங்களுக்கு என்ன பிரச்சனை, மாமியார் மாமனாருக்கும் என்ன பிரச்சனை, பாலியல் பிரச்சனை இருக்கா, பணம் ப்ராப்பர்ட்டி இதுல ஏதாவது சிக்கல் இருக்கா, ஜோசியம் ஜாதகம் சூனியத்தின் மேல ஏதாவது சிக்கல் இருக்கா, பக்கத்து வீட்டுக்காரங்களால சிக்கல் இருக்கா, வேலை செய்யற இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா, நீங்க டிராவல்ல ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா உங்களுக்கு, இது மாதிரி எல்லாத்தையும் கேட்கணும். அந்த ஸ்பேஸை நீங்க உருவாக்கி கொடுக்கணும். அந்த ஸ்பேஸ்ல ஆமா இந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னா அப்புறம் நீங்க ரியாக்ட் பண்ணணும். அப்ப அந்த இடத்துல நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படின்னு கேட்கணும். அப்படிதான் இந்த அம்மாட்ட கேட்டேன், இப்ப கணவன் இல்லாத எப்படி ஃபீல் பண்ற? சந்தோஷமா இருக்கேன் சார், நான் தனியா சிங்கிளா இருக்கிறது நல்லா இருக்கு. பாத்தீங்களா? அப்ப ஐ எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு, தனியா இருக்க முடியுது. அவர் கொடுத்த சல்ஃபர் த்ரீ இயர்ஸ். ஏற்கனவே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனைக்கு சல்ஃபர் தருவோம். நைட் அக்ரவேஷன் ஐ எஸ்டாப்ளிஷ் ஆகி தனியா நிக்கிறதுக்கு முடியுது. இப்ப நேட்ரம் ஒருனா கஷ்டம், ஏன்னா சால்ட். இப்ப நேட்ரம் சல்ஃபர்னாலும் கஷ்டம். இங்க பாத்தீங்களா சல்ஃபர் தனியா நிக்க முடிகிறதுனால சல்ஃபர் கொடுக்கும். சல்ஃபர் த்ரீ எக்ஸ் கொடுத்தோம்னா நல்லா குறைஞ்சிருக்கு. அவங்களுக்கு விரல்ல ஒரு வீக்கம் இருக்கு, கை கொஞ்சம் மடக்க முடியல. அது இடையில வந்து கேட்டாங்க. நான் சல்ஃபர்னால அது ஒரு மாற்றம் வராதனால இடையில பெலோடோனா கொடுத்து பார்த்தேன், ரிசல்ட் கிடைக்கல. திருப்பி பார்த்தீங்கன்னா இச்சிங்கும் சொரியாசிஸும் வர ஆரம்பிச்சிச்சு லைட்டா. அப்புறம் திருப்பி சல்ஃபர் த்ரீ எக்ஸ் ஒரு தடவை கொடுத்தேன். இப்போ இச்சிங் குறைஞ்சிருச்சு, எரப்ஷன் மட்டும் அந்த புதுசாக உருவான இடத்துல அப்படியே இருக்கு. விரல் நுனி வீக்கம் குறையல. ஆனா இதெல்லாம் கன்சிடரபிளா குறைஞ்சிருக்கு. முந்தி இருந்ததுக்கு நல்லாவே குறைஞ்சிருக்கு. பர்சன்டேஜ் வைஸா பார்த்தீங்கன்னா நல்லாவே குறைஞ்சிருக்கு. இன்னும் பர்சியூ பண்ணணும் அந்த கேஸை. இந்த வீக்கத்தையும் குறைக்கணும். அதுக்கு வேற மருந்துகள் தேவைப்படுதா இல்லை லாங் ரன்ல தான் சரியாகுமான்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தா தான் இந்த கேஸ் தெரியும். அடுத்து இன்னொரு கேஸ். இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கேஸ். இவங்களும் எத்தனையோ டாக்டரை பார்த்துட்டாங்க, என்னென்னவோ செஞ்சு பார்த்துட்டாங்க. இவங்களுக்கு என்னன்னா வலது பக்கம் ஏதோ கட்டையை போட்டு இழுத்த மாதிரி இருக்கும்பாங்க, தொண்டையெல்லாம் ஏதோ செய்யற மாதிரி இருக்கும்பாங்க, நாக்கெல்லாம் வாயெல்லாம் வறட்சியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, ஏதாவது உடம்புல பண்ணிக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. டாக்டருக்கு முடிவு பண்ணிட்டாங்க, இது சைக்காட்ரிக் கேஸ்ன்னு முடிவு பண்ணிட்டாங்க. எல்லா டாக்டர் எல்லாரும் எஸ்கேப் ஆயிட்டாங்க. எஸ்கேப் ஆகி இவங்க யார் மூலமா போய் என்னோட நண்பர் மூலமா எனக்கு ரெஃபர் ஆகி வந்தது. அந்த கேஸை நான் அட்டன் பண்ணேன். கொஞ்சம் விசாரிச்சு பார்த்தேன். விசாரிச்சு பார்த்தபோது அந்த அம்மா பேசுறது எல்லாம் நல்லா பேசுறாங்க, ரொம்ப தெளிவா பேசுறாங்க. இப்ப அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்க முடியுமான்னு பார்த்தேன். உங்களுக்கு ரொம்ப பாதிச்ச எது மேடம் அப்படின்னு கேட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து நல்ல வேலையில இருந்தார், நல்ல சம்பாத்தியத்தில் இருந்தாரு. இப்ப அந்த வேலையை விட்டுட்டு வெளியே வந்துட்டாரு. இப்ப அவர் வேலைக்கே போறதில்ல, அதான் பிரச்சனை. சரி, அப்ப இருக்கும்போது எப்படி இருந்தீங்க, இப்ப எப்படி இருக்கீங்க? இப்ப நல்லா இருந்தோம் சார், இப்ப கீழே ரொம்ப தாழ்ந்த நிலைக்கு வந்துட்டோம். இப்ப அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கூட கூட நான் பேச முடியல, காசு கேட்டுருவாளோன்னு பயப்படுறாங்க எல்லாரும், எல்லாம் ஓடி ஒளிஞ்சிடுறாங்க. என்னால வாழ முடியல, அவங்க கூட பேச முடியல, சங்கடமா இருக்கு. என்னைய வந்து ஒரு ஆளாவே அவங்க பார்க்கல. Ailments from loss of social position. இந்த வயிற்றுல இப்படி பண்ணுது, அப்படி பண்ணுது, இது பண்ணுது, அது பண்ணுது, இது பண்ணுது அப்படின்னே சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? இது எல்லாமே கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம். அவங்களுக்கு வேற ஒண்ணும் இல்லை, ஃபுல்லா அது போய் அங்கங்க லாட்ஜ் ஆயிக்கு. இது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன், நல்லா உறுதியாக புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப இந்த கேஸ் வந்து நக்ஸ்வாமிக்கா இருக்கு, ailments from loss of social பொசிஷன்ல வெராட்ரம் ஆல்பம் இருக்கு, பிளாட்டினா இருக்கு, இக்னிஷியா இருக்கு, ஸ்டாபிசாக்ரியா இருக்கு. இதுல எது கேஸ்ட்ரிக் ரெமடி அப்படின்னு பார்த்தோம். இக்னிஷியா தான் கேஸ்ட்ரிக் ரெமடி. நக்ஸ்வாமிக்காவும் கேஸ்ட்ரிக் ரெமடி தான், ஆனா அது வேற மாதிரி, அதனோட பரிணாமம் வேற மாதிரி. இந்த அம்மா வந்து அந்த மாதிரி இல்லை, ஒரு ஜீலஸ் இருக்கிற லேடியா இல்லை. ஒரு எடுத்த வேலையை டக்குன்னு நாம பெரிய ஆளாகிறதுக்கு என்ன செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும்ட்டு அப்படியே பரபரப்புன்னு இருப்பாங்க. எப்படி அச்சீவ் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இந்த அம்மா அப்படி இல்லை. அதனால இந்த அம்மா நக்ஸோமிக்க வர மாட்டாங்க, இக்னிஷியால தான் வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இக்னிஷியாவுக்கு வந்து abdomen is filled with flatus அப்படிங்கிற ஒரு ரூப்ரிக் இருக்கு. அதை வச்சுதான் இக்னிஷியா கொடுத்தேன். இக்னிஷியா கொடுக்கும்போது நல்லா குறைஞ்சி வரும். திடீர்னு என்கிட்ட ஃபோன் பண்ணுவாங்க, அது இதுன்னு சொல்லுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பிளேசிபா மருந்து கொடுப்பேன், அதை போட சொல்லி அதை போடுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருச்சும்பாங்க, இல்லாட்டி கூடிருச்சும்பாங்க. அப்புறம் தனத்தானா ரெண்டு நாள்ல குறைஞ்சிருமே, குறைஞ்சிரும். நாக்கு வறட்சியா இருக்கும்பாங்க, நாளைக்கு குறைஞ்சிருமே, நாளைக்கு குறைஞ்சிரும். தொண்டையெல்லாம் போட்டு கட்டாய போட்ட மாதிரி இருக்கு அப்படிம்பாங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான்மா இருக்கும், நாளைக்கு எந்திரிச்சோன்னா போயிருமா அப்படிம்பா, அதே மாதிரி போயிடும். அது மாதிரி அப்டமன்ல கட்டையை போட்ட மாதிரி இருக்கும்பாங்க, அதுவும் போயிடும். இப்படியே அவங்களுக்கு சைக்காலஜிக்கலாவே கவுன்சிலிங் பண்ணி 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 இப்போ சரி பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கேன். ஆனா பிளேசிபால தான் ரன் ஆகிட்டே இருக்காங்க. அந்த கேஸ் வந்து பிளேசிபா கேஸ். ஆனா இக்னிஷா தான் ஃபர்ஸ்ட் கொடுத்தது, அதுக்கப்புறம் கொடுக்கவே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. இக்னிஷியா த்ரீ எக்ஸ் இப்ப இந்த தடவை தான் இக்னிஷியா த்ரீ எக்ஸ் நேற்று ஏதோ வந்தாங்க, கொடுத்துருக்கேன். தேவையை ஒட்டி போட சொல்லியிருக்கேன், கேட்டுட்டு போட சொல்லியிருக்கேன். ஆனா அவங்ககிட்ட வந்து என்கிட்ட சொல்லும் போது என்ன சொன்னாங்க, எனக்கு நாக்கு வறட்சியா இருக்கு, கான்ஸ்டிபேஷன் வந்துருச்சு, எனக்கு தொண்டை இதாயிருச்சு, எனக்கு அப்டமன் இருக்கு, பழைய என்ன பேசுவாங்களோ அதே மாதிரி தான் பேசினாங்க. எத்தனை நாள்மா? நேத்துல இருந்து. இதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படிமா சார் நீங்க கொடுத்ததுல இருந்து ரொம்ப நல்லா இருக்கேன் சார், இன்னைக்கு நேத்துல இருந்து தான் சார் மோசம். இப்ப மருந்து வேலை செய்யுதா வேலை செய்யலையான்னு கேட்டேன். நல்லா வேலை செஞ்சிருக்கு சார், கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தஞ்சு சதமானம் சரியாயிட்டு சார், தயவுசெய்து மருந்து தாங்க சார் அப்படின்னா. சரி உங்களை நம்பி தர, இதுவும் உண்மையா இருக்குமான்னு தெரியல, ஏன்னா நீங்க பேசுறத பாத்தீங்கன்னா எது உண்மை எது பொய்ன்னு எனக்கு தெரியலம்மா. ஆனா முழுமையான கற்பனையில் இருக்கீங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. எல்லாம் கற்பனை தான் உங்களுடைய வாழ்க்கைய நோயும் கூட. தயவு செய்து இதிலிருந்து மாறி நம்ம கற்பனையில தான் நோயை உருவாக்கிக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பணும். அவங்களுக்கு கொடுத்தது இக்னிஷியா த்ரீ இயர்ஸ். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, எந்த பேஷண்ட் டைரக்டா நேரடியா வந்து உங்கள்கிட்ட கேசஸ் பிரசன்ட் பண்ண மாட்டாங்க, குழம்பி போய் தான் வருவாங்க. அவங்கள நீங்க வந்து அந்த குழம்புன ஆளுல உள்ளுக்கு இருக்க தெளிவான மண்ணையும் கல்லையும் கூழாங்கல்லையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அதை நீரோடையாக மாத்துவதற்கு உங்கள்கிட்ட கலை நுணுக்கம் வேணும். அந்த கலை நுணுக்கத்தை அப்ளை பண்ணீங்கன்னா தான் கட்டாயமாக துயரனுடைய அகம் சார்ந்த பிரச்சனையும் புறம் சார்ந்த நோயையும் ஈஸியா கண்டுபிடிச்சு அவங்கள நலமாக்க முடியும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். Thank you.